உயர்ந்த நிலை என்று ஒன்று உள்ளதா? உயர்ந்த நிலை என்று எதுவும் கிடையாது. நாம் இப்போது எந்த நிலையில் இருக்கிறோமோ அதை முழு மனத்துடன் ஏற்றுக்கொண்டால் அதுவே மிக உயர்ந்த நிலை. நீங்கள் இருக்கும் நிலைதான் உயர்ந்த நிலை. இதற்கு மேலும் புத்தர் நிலை என்று ஒரு நிலை இருப்பதாக எண்ணி அதன் மீது ஆர்வம் காட்டினோமானால் உங்களை நீங்களே புறக்கணித்து விட்டீர்கள் என்பதே பொருள். திட்டமிடல் கூடாது என்கிறீர்களா? அடைய வேண்டிய முடிவு கூடக்கூடாது என்கிறீர்களா? ஆம், மனோரீதியாக எந்த அடைவிடமும் இருக்கக்கூடாது. புற உலகை பொறுத்தவரையில் நாம் அடைவதற்கு எத்தனையோ உள்ளன. அகத்தளவில் நாம் அடைவதற்கு எதுவும் இல்லை. மனோரீதியாக சில சக்திகளை பெறலாம். அதற்காக வேண்டுமென்றால் நாம் அகவேளையில் முயற்சி செய்யலாம். அதுவும் மனோரீதியான ஒரு நிலைதான், ஒரு தன்மைதான். ஒரு 7 மாடி கட்டிடத்தில் ஒவ்வொரு மாடியாக ஏறி 7வது மாடிக்கு செல்கிறோம். கடைசியில் இருக்கும் மொட்டை மாடிக்கும் சென்று விடுகிறோம். அப்படி செல்வதற்கான நோக்கம் ஆகாயத்தை பார்ப்பதற்காக என்று வைத்துக் கொண்டோமானால் நாம் மாடிக்கு ஏறாமல் வீட்டு வாசலில் நின்று பார்த்தாலும் ஆகாயம் தெரியும். 7வது மாடிக்கு மேலுள்ள மொட்டை மாடியில் நின்று பார்த்தாலும் அதே ஆகாயம்தான் தெரியும். ஆகாயத்தை பார்க்கும் நோக்கத்திற்காக அத்தனை மாடிகளை ஏற வேண்டியதில்லை. 7வது மாடிக்கு மேல் போனால் தெரிவதுதான் உயர்ந்தது என்று நாம் எண்ணிக்கொள்கிறோம். 7வது மாடிக்கு ஏறியதால் கிடைக்கும் லாபம் என்னவென்றால், அங்கிருந்து பார்த்தால் நாம் பல தெருக்களை பார்க்க முடியும். ஊருக்கு வெளியே உள்ள ஆற்றை கூட பார்க்க முடியும். தற்போது நாம் உட்கார்ந்திருக்கும் இடத்திலிருந்து பார்த்தால் வீட்டின் வெளிவாசல் கூட தெரியவில்லை. பக்கத்து தெருவை நாம் இங்கிருந்து பார்க்க முடியாது. அங்கு என்ன நடக்கிறது என்பது தெரியாது. நமது மனோரீதியான தன்மையை உயர்த்துவதன் மூலம் நமக்கு சில சக்திகளோ சித்திகளோ கிடைக்கலாம், அனுபவங்களை பெறலாம். ஆனால் அவற்றால் இந்த விடுதலையை கொடுக்க முடியாது. உண்மையான இடம் என்று நாம் எதையாவது கருதினோமானால் அது இந்த மனோரீதியான விடுதலை மட்டுமே. இந்த கணத்தில் உங்களை நீங்களே முழு மனதாக ஏற்றுக்கொள்வதுதான் இந்த மனோரீதியான விடுதலை. உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு அடுத்ததாக எடுத்து வைக்க வேண்டிய எந்த அடியும் கிடையாது. இதனால் முயற்சியை விட்டு விடுகிறீர்கள். நீங்கள் எதையாவது அடைய வேண்டும் என்று எண்ணினீர்களே ஆனால் இன்னொரு படிக்கட்டு ஏற்பட்டு விடுகிறது. இல்லையெனில் நீங்கள் ஏற்கனவே எடுத்து வைத்த அடிதான் உங்களுடைய கடைசி அடி. இதற்கும் அப்பாலும் ஏதோ இருக்கிறது என்ற எண்ணத்தை மட்டும் நாம் விட்டுவிட வேண்டும். அப்படியாக ஏதோ இருப்பதாக கொண்டால் அது யோகங்களோடு தொடர்புடையவற்றில் உண்டு. அங்குதான் நம் அனுபவங்களையும் சக்தியையும் சில விதமான நிலைகளையும் அடைகிறோம். அவற்றை நாம் இந்த விடுதலையோடு ஒப்பிட முடியாது.